வணக்கம், என்னுடைய பேர் Rajarajeswari, astrologer and tarot card reader. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பேச போறோம் அப்படின்னா பெயர்கள், அதனுடைய குணாதிசயங்கள், தன்மைகள், இதை பத்தி பேச போறோம். நேமுடைய ஃபர்ஸ்ட் லெட்டரா நம்ம ஆல்பபெட்டிக்கல் தொடங்குறது என்னன்னா A letter. இந்த A letter தமிழ்ல அப்படின்னு பார்க்கும்போது ஆ ஆ இது ரெண்டுமே வந்து சம்மந்தப்படும். So name start with A அப்படின்னு பார்க்கும்போது ஏ ஆட்கள் யாருடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அவங்களுக்குன்னா சூரியனுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏ இந்த ஆ அப்படின்ற ஒரு இந்த ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு ரொம்ப பெரிய மதிப்பு இருக்கும். நீங்க இந்த A letter வச்சிருக்க ஆட்கள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து கொஞ்சம் டாமினேட்டான கேரக்டரா இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு சமூகத்துல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இவங்களுக்கு வந்து இருக்கும். சோ அதே போல நம்ம இன்னொரு விஷயங்கள் நிறைய பார்க்கும்போது இப்போ நம்ம தமிழுடைய முதல் வார்த்தையை நம்ம அம்மா அப்படின்ற விஷயம் பார்க்கிறோம். சோ அந்த அம்மா, ஆசான், அப்பா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எவ்வளவு ஒரு மதிப்பு கொடுக்குறோம் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். சோ அதே போல நம்மளுடைய வரலாறுகள் எடுத்து பார்க்கும் போதுமே இந்த A letter ஆட்கள் வந்து ஒரு பிரபலமான ஆட்களா இருப்பாங்க. அதே போல இந்த ஏல இருக்கக்கூடிய பிராண்டட் பிராண்டட் நேம்ஸ் எல்லாம் கூட பார்க்கும்போது ரொம்ப ஃபேமான ஒரு நேமா இருக்கும். அதே போலதான் இந்த ஏ ஆட்களுமே தான் இருக்கும் இடத்துல வந்து நம்ம ஃபேம் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல மத்தவங்களை ஆளக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்குள்ள இருக்கும். இவருடைய இன்னொரு கேரக்டர் என்னன்னா இவங்க வந்து புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய ஒரு கேரக்டரா இவங்க வந்து இருப்பாங்க. நீங்க வந்து கொஞ்சம் இவங்களை புகழ்ந்து பேசிட்டீங்கன்னா இவங்க வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. சோ அந்த போல ஒரு குணாதிசயங்கள் இந்த ஏ ஆட்களுக்கு வந்து அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏ ஆட்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லேபரா ஒரு கம்பெனில ஜாயின் பண்றாங்க அப்படின்னா மேனேஜிங் போஸ்டுக்கு வரக்கூடியதுக்கான எல்லா தகுதியுமே இவங்க வந்து வளர்த்துக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பர்சன் கூட ரொம்ப சீக்கிரமா ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பலம் பலவீனம் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பகல்ல வந்து இவங்களுக்கு பலமா இருக்கும், இரவு நேரத்துல இவங்க வந்து பலவீனமா ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் எந்த மாதிரி ஆட்கள், எந்த லெட்டர்ல இருக்கிற ஆட்கள் இவங்க இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது பிகேஆர் அப்படின்ற லெட்டர், அதுக்கப்புறம் சிஜிஎல்எஸ் அப்படின்ற லெட்டர், ஜே அப்படின்ற லெட்டர் வந்து இவங்களுக்கு மோஸ்ட்லி இவங்க கூட இருந்துட்டே இருப்பாங்க. அதே போல சின்ன சின்ன விஷயங்களுக்கு சடனா கோவப்படுற ஒரு கேரக்டரா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இவங்க வந்து அன்பே இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி வெளியில இருந்து பேசுவாங்க. ஆனா ஒரு அன்புக்கு கட்டுப்படுற ஒரு கேரக்டர் அப்படின்னா இந்த ஏ ஆட்களா இருப்பாங்க. இந்த ஏ ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான பர்சனா இருப்பாங்க. அதே போல தனக்கு நிகரான ஒரு பர்சன் கூட மட்டும்தான் இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவாங்க. ஸோ தன்னை விட குறைவா இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் கூட இவங்க வந்து ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், இவங்க பழகுற ஃப்ரெண்ட்ஸ் சரௌண்டிங்லாம் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப டேலண்டா இருக்கிறவங்க கூட தான் இவங்க பார்த்து பார்த்து பழகுவாங்க. நம்மளுக்கு யார் செட் ஆவாங்க யார் ஆக மாட்டாங்க அப்படின்னு பார்த்து பழகுற ஒரு கேரக்டர் இந்த ஏ ஆட்களா இருப்பாங்க. மணி மைண்டட் பர்சனா இருப்பாங்க. டார்கெட் வச்சு ஒரு விஷயத்தை வந்து இவங்க மூவ் பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை இந்த ஏ ஆட்கள் டைம் வேஸ்ட் பண்ணாம செய்யறாங்க அப்படின்னா சூரியன் இவங்க ஜாதகத்தை நல்ல நிலைமையில இருக்குன்னு அப்படின்றது அர்த்தம். இந்த ஏ லெட்டர் ஆட்கள்ல டைம் வேஸ்ட் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியா அவங்களோட சூரியனுடைய ஆதிக்கம் வந்து குறைவா இருக்கும். சோ அந்த குறைவா இருக்கிற பர்சன் தான் நிறைய வந்து டைம் வேஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி. அதே போல உங்களுடைய ஜாதகத்துல சூரியனுடைய நிலைமை எங்க இருக்கு அப்படின்றது பார்த்து பலவீனமா இருந்தது அப்படின்னா நீங்க வந்து கோதுமை வந்து தானம் பண்ணலாம். சோ பலமா இருக்கு அப்படின்னா நீங்க கோதுமை சார்ந்த உணவுகள் வந்து நீங்க எடுத்துக்கலாம்.
இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பொருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியன் அதாவது பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா சூரியன் உங்க ஜாதகத்தை நல்ல நிலைமையில இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நீங்க டைம் வேஸ்ட் பண்ற ஆட்களா இருக்கீங்க, இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எது உங்களுக்கு பொருந்தல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல சூரியனுடைய ஆதிக்கம் குறைவா இருக்குன்னு அர்த்தம். அப்படி குறைவா இருக்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா கோதுமை சார்ந்த உணவுகளை நீங்க வந்து தானம் கொடுக்கலாம். அப்படி வந்து ஜாதகப்படி உங்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் குறைவா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அதை சார்ந்த விஷயங்கள் நீங்க வந்து தானம் கொடுத்தா உங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும். Thank you so much.